ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ரத சப்தமி பரிகார குளியல் பற்றின ஒரு முழுமையான வீடியோ பதிவாக நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்னடா நம்ம பாவம் பண்ணோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சில பேருக்கு இந்த மாதிரி வருத்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து மிக சிறப்பான நாள்னே சொல்லலாம். இந்த நாளில் நாம பரிகார குளியல் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்கி ஏழு தலைமுறைகளுமே அடுத்து வரக்கூடிய ஏழு தலைமுறையுமே சீரும் சிறப்புமா வாழ் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே டயத்துல நமக்கு நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கும் அதே சி உயர் பதவி அடைஞ்சு நல்ல ஒரு நிலையில இருக்கிறதுக்கும் இந்த ரத சப்தமி நாள்ல சூரிய வழிபாடுங்கிறது மிக பிரசித்தி. அதே டயத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரியனை வந்து பெருமாளோட அவதார பாவம் சொல்லுவாங்க. அதனாலதான் திருப்பதியில இந்த ரத சப்தமி நாள் பாத்தீங்க அப்படின்னா ஏழு ரதங்கள்ல விதவிதமா ஆஹ் திரு பெருமாள் வந்து அன்றைய தினத்துல வந்து நமக்கு வந்து வழிபாடு பண்ணுவாங்க, வருவாங்க. பொதுவா சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பிரவேசிப்பதான் பொங்கல் விழாவாக கொண்டாடுறோம். ஆனா உண்மையில பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்ப்பிறை ஏழாம் நாளான சப்தமி அன்றுதான் சூரியனுடைய தேரானது வடக்கு திசை நோக்கி திரும்புது. இதைத்தான் ரத சப்தமினும் மகா சப்தமினும் ஜெயந்தி சப்தமினும் சொல்லுவாங்க. இறைவனுடைய ஞான சக்தி தான் சூரியன் என்றும் அந்த ஞான சக்தி வெளிப்பட்ட நாளே ரத சப்தமி தினம் என்றும் புராணங்கள்ல சொல்லப்படுது. சூரியன் தோன்றிய போது ஒளிக்கதிர்களோட வீச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமா இருந்தது. அதோட உஷ்ணத்தையும் ஒளியையும் நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது. ஈசனோட வேண்டுகோளுக்கு இணங்கி விஸ்வகர்மா வந்து ரத சப்தமி தினத்தன்று தான் அதை வந்து அந்த ஒளியை வந்து வெப்பத்தை வந்து குறைச்சதாகவும் சொல்லப்படுது புராணங்கள்ல. அதே டயத்துல இந்த ரத சப்தமி தினத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. மகாபாரத போர்ல பாத்தீங்க அப்படின்னா அம்பு படுக்கையில நம்ம பீஷ்மர் இருந்தது நமக்கு தெரியும். அதை நினைத்த போது அவர் எப்ப உயிர் போகணும்னு நினைக்கிறாரோ அந்த நாள்ல உயிர் நீங்கக்கூடிய வரம் பெற்றிருந்தவர். உத்தராயண காலத்துல வந்து உயிர் விடணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருக்காரு. ஆனாலும் அவரோட உயிர் வந்து அந்த டயத்துல வந்து நீங்கல. அதற்கு அவருடைய வினைகள் காரணமாக இருந்ததை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் ரத ரதசப்தமி தினத்துல அவர் வந்து எருக்கன் இலைகளை வந்து அவரோட அங்கங்கள்ல வச்சு அதற்கப்புறம் அவரோட பாவங்கள்லாம் நீங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் மறுநாள் அஷ்டமி அன்று இறந்ததாகவும் சொல்லப்படுது. மகாபாரதம் அந்த தினத்தை தான் பீஷ்மாஷ்டமின்னு சொல்றாங்க. தங்களோட பாவ வினைகள் வந்து தீரணும் அப்படின்னா ரத சப்தமி என்று ஏழு எருக்கன் இலைகளை தலை மேல வச்சுக்கொண்டு நம்ம குளியல் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சூரிய பகவானை நினைத்து வழிபடுவதனால நமக்கு வந்து பாவங்கள் நீங்கி நம்மளால இருக்க முடியும். இப்போ பரிகார குளியல் செய்யக்கூடிய முறையை பார்த்தரலாம். அதாவது எருக்கன் இலைகள் ஏழு இலைகள் எடுத்துக்கோங்க. எருக்கன் இலைகள் இல்லைன்னா என்ன பண்ணணுங்கிறத பின்னாடி கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. எருக்கன் இலைகள் இரு கிடைச்சது அப்படின்னா ஏழு எருக்கன் இலைகள் எடுத்துட்டு அதை நல்லா அலசிட்டு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த எருக்கம் பால் வந்து நமக்கு வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடியது. அதனால வந்து கண்ணில் எதுவும் பற்றக்கூடாது. அதனால தான் நல்லா அலசிட்டு உணர்த்திக்கோங்க. இப்போ ஆண்களாக இருந்தால் அதில் வந்து கொஞ்சோண்டு அச்சதை ஏழு எருக்கன் இலைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் அச்சதை விபூதி வச்சுக்கோங்க. அதை வந்து அப்படியே தலையில வச்சுட்டு நம்ம வந்து குளியல் பண்ணிக்கலாம். பெண்களாக இருந்தால் ஏழு எருக்கன் இலைகள் வச்சுட்டு அதுக்கு மேலே அச்சதை மஞ்சள் வச்சு நீங்கள் குளியல் பண்ணுங்க. இதே இது தாயோ அல்லது தந்தையோ இல்லாத ஆண்கள் அந்த விபூதி அச்சதையோட சேர்த்து கொஞ்சம் எள்ளும் வச்சுக்கலாம். அதே இது கணவன் இல்லாத பெண்கள் விபூதி அச்சதை எள்ளு வச்சுக்கலாம். எள்ளு வச்சு நீங்கள் வந்து ஏழு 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 இலைகள் வச்சு அதுக்கு மேலே வந்து நீங்கள் திருநீர் அச்சதை அதோட வந்து எள் வச்சு கணவன் இல்லாத பெண்கள் தலையில வச்சுட்டு நீங்கள் கிழக்க பார்த்து நின்றுட்டு தலையில தண்ணியை விட்டு அந்த இருக்க இலைகள் கீழே விழுகிற மாதிரி தண்ணியை விட்டுட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. இதுதான் பரிகார குளியல் பண்ற முறை. இதுக்குரிய நேரம் வந்து பின்னாடி கொடுத்துருக்கேன். அந்த நேரத்துல இந்த அந்த நேரத்துக்குள்ள நீங்க வந்து குளியல் பண்றது மிகவும் அவசியம். சரி, இந்த பரிகார குளியலை எங்க குளியல் எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா பக்கத்துல அந்த இடத்துல போய் நம்ம இந்த குளியல் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுல பாத்ரூம்லயே இந்த பரிகார குளியலை பண்ணலாம். அதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதனால தாராளமா பண்ணலாம். சரி, இப்போ நமக்கு வந்து இந்த ரத சப்தமி தினம் எப்ப வருது அப்படின்னா பொதுவா அந்த ஏழாவது நாள் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய ஏழாவது நாள் சப்தமி திதி என்றதான் இதை கொண்டாடுவோம். அதன்படி சப்தமி திதி தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி நான்காம் தேதி காலை அதிகாலை நான்கு முப்பத்தி ஏழுக்கு துவங்கி பிப்ரவரி ஐந்து அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கு. அதனால நாம முழுமையா பார்த்தீங்க அப்படின்னா சூரிய உதயம் வச்சுதான் நம்ம இதை கனெக்ட் பண்ணுவோம். அப்ப சூரிய உதயம் இருக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி நான்காம் தேதி அந்த நாள்ல தான் இந்த ரத சப்தமி தினத்தை நாம கொண்டாடணும். சரி, இதை பரிகார குளியலுக்கு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சூரிய உதயத்துக்கும் இதுக்கும் இடையில உள்ள நேரம் சூரிய உதய நேரம் வந்து ஏழு ஒன்பது வரைக்கும் இருக்கு. அதாவது நம்ம குளியல் பண்ண வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஐந்து முப்பத்தி மூணுக்கு அப்புறம் ஏழு ஒன்பதுக்குள்ள நம்ம இந்த பரிகார குளியலை முடிச்சிடணும். பரிகார குளியல் பண்றவங்க கிழக்கு திசையை நோக்கி நின்றுட்டு தலையில அந்த இயற்கை இலைகளை வச்சுட்டு தண்ணியை ஊற்றி நீங்க குளியல் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி குளியல் பண்ணும்போது ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமக அப்படிங்கிறத மூன்று முறை, அதாவது மூன்று தடவை தண்ணி விடும் போதும் மூன்று தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தண்ணி விடுறது மிகவும் சிறப்பு.
பரிகார குளியல் பண்ணும்போது இந்த எளிமையான மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த குளியல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்ததுன்னா மொட்டை மாடிக்கு போயிருங்க. மொட்டை மாடியில் போய் நீங்கள் சூரிய பகவானை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. அப்படி வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கண்ணொளி பிரகாசிக்கும், சரும நோய்கள் எப்பவுமே ஏற்படாது, நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும், சூரிய தோஷங்கள் நீங்கி சுகமான வாழ்வு கிட்டும். ரத சப்தமி நாள்ல நம்ம செய்யக்கூடிய தர்மத்துக்கு வந்து பல மடங்கு புண்ணியம் இருக்கும். இந்த நாள்ல தொடங்கக்கூடிய தொழில் பார்த்தீங்க அப்படின்னா பெருகும். பெண்கள் வந்து உயர்நிலையை எப்பவுமே அடைவாங்க. அதே டயத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி சப்போஸ் மொட்டை மாடி இல்லை, நான் சூரியனை பார்த்து நம்மளால வழிபாடு பண்ண முடியலை அப்படின்னா நீங்க கிழக்கு திசை நோக்கி நின்றுட்டு, இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம் அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி நம்ம வீட்டில் நின்றுட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்க. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேகிமே சதா அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் நாம நெய்வேத்தியமா செய்யக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு உகந்தது பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை. கோதுமையில செய்யக்கூடிய எந்த ஒரு பலகாரம்னாலும் நம்ம செய்யலாம். கோதுமை ரவை வச்சு பாயசம் பண்ணலாம், இல்லை கோதுமை புட்டு அவிக்கலாம். இந்த மாதிரி கோதுமையில செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணலாம். அன்றைய தினம் காலையில நீங்க வாசல் தெளிச்சு கோலம் போட வேண்டிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ரத சப்தமி கோலம் வந்து தேர் கோலம் போடுங்க. அதோட வந்து சூரியன் வந்து உள்ள நடுவுல இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தேர் வரைஞ்சு அந்த கோலம் போடுறது மிக சிறப்பு. அதே டயத்துல சூரிய பகவானுக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கலும் நாம படைக்கலாம். சர்க்கரை பொங்கல் படைச்சு நீங்க மொட்டை மாடியில கொண்டு போய் வச்சு காகத்துக்கு கூட வைக்கலாம். நீங்க சூரிய பகவான் வந்து விஷ்ணுவோட ஒரு அவதாரம் கூட சொல்லலாம். அந்த சூரிய பகவானுக்கு வந்து உகந்த மலர் பார்த்தீங்க அப்படின்னா செந்தாமரை மலர். செந்தாமரை மலரை வச்சு நாம வழிபாடு பண்ணலாம். இப்போ சிட்டிலேயோ அல்லது வெளிநாடுகள்லேயோ இருக்கிறவங்களுக்கு இந்த எருக்கன் இலைகள் கிடைக்காது சில பேருக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க எப்படி பரிகார குளியல் பண்ணணும் அப்படின்னா பெண்களாக இருந்தால் அட்சதையும் மஞ்சள் மட்டும் வச்சு நீங்க தலையில வச்சுட்டு குளியல் பண்ணலாம். ஆண்களாக இருந்தால் விபூதியும் அட்சதையும் மட்டும் வச்சுட்டு நீங்க அந்த குளியல் பண்றதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. எந்த ஒரு வழிபாட்டிலையும் நம்மளோட மனம் ஒன்றி செய்யறதுங்கிறது தான் முக்கியமானது. அன்றைய தினம் நாம செய்யக்கூடிய தானம் பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை தானியத்தை நீங்க வந்து பசுமாட்டுக்கோ அல்லது வர்றவங்களுக்கோ யாருக்குனாலும் சரி நம்ம இந்த தானியம் வந்து ஒரு கிலோ கோதுமை வாங்கி கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.